Guys, welcome to Priya Muni channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியல. நாங்கள் வந்து நான் வந்து பிரேக்கப் பண்ணியிருந்தேன். அந்த லவ் வந்து இப்போ திருப்பியும் வந்து சேரப்போகுது. எப்படி சொல்கிறது, என்னடா திடீர்னு பிரேக்கப் அதெல்லாம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து ஒருத்தவங்கள சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில வந்து ஒரு மன சங்கடத்தினால வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு. மாமாவுக்கு தெரியும் அந்த லவ் வந்து மாமாவுக்கு தெரியும், தெரிஞ்சு தான் வந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வீடியோ கால்லே தான் இருப்போம், பேசிகிட்டே இருப்போம். அவ்வளோ வந்து ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். இடையில வந்து ரொம்பவுமே சண்டை, பெரிய சண்டை அப்படிங்கிறத தாண்டிலும் என்னை வந்து அவங்க புரிஞ்சுக்காமல் போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு பிரேக்கப் பண்ணிட்டோம். இப்போ திருப்பி வந்து இன்றைக்கி ஃபோன் பண்ணிட்டு திருப்பி கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. லைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களாமா, பட் ஆனால் எனக்கு தெரியலை அவங்க தான் அப்படின்னு எனக்கு தெரியாமல் வந்து நான் அவங்கள என்ன சொல்லுவாங்க உதாசீனப்படுத்திட்டேன். அதுக்கும் வந்து இன்றைக்கி சண்டை போட்டாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி. இந்த விளாகில் தான் பார்க்க போகிறீங்க. யார் என்ன அப்படின்னு சொல்லி நான் இந்த விளாக்லேயே உங்களுக்கு நான் வந்து எண்டுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு வந்து ஒரு லவ்வர் இருந்தாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா.
நீ வர
அது வந்து எப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணோம். இப்போ வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங்கில் தான் இருந்தேன். எனக்கு வேற ஒருத்தவங்க வந்து அப்புறம் வந்துட்டு போயிட்டாங்களா, அந்த ஃபீலிங் என்ன எப்படி கொண்டு வரது அப்படின்னு தெரில. இருந்தாலும் என் லவர் வந்து நீங்கள் யார் யார் அப்படின்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. ஓகேவா, காமிக்கிறேன். இவங்க தாங்க என் லவர்.
கொஞ்சம் வெக்கம் ஜாஸ்தி.
வெக்கம் ஜாஸ்தி, பொத்தி பொத்தி வச்ச மணிமேகலை வெக்கம் விட்டு போகலை.
கம்முனுதான் இரு.
இவ தான் என் லவர். ஆமாம், ரொம்ப நாளாக பிரேக்கப்பில் இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம். இது வந்து யார் வந்து சேர்த்து வச்சாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, அவங்க கணவர் தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, இல்லைங்க அவ உங்களை நினச்சி ஃபீல் பண்ணிட்டே இருக்கா, நீங்கள் வந்து அவள்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க மேலே இருந்த ஆசையெல்லாம்
ஆமாமா, இவனுக்கு ரொம்ப பெரிய மனசு.
இன்னைக்கு வந்து யார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. கொஞ்சம் வந்து மனஸ்தாபத்தினால கொஞ்சம் பேசாமல் இருந்தோம். திருப்பி வந்து நாங்கள் திருப்பி பேசிட்டோம். அவங்களுக்கு ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அந்த பாப்பா, அந்த தம்பி, இது நம்ம குட்டி பாப்பா. இவ பேர் பூர்ணி.
பூரி.
பூரி.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
என்ன பண்ற பிரியா?
வந்து குருமா வச்சு தோசை சுட போறேன்.
லவ்வருக்காக சமைக்கிறியா?
ஆமா, அவங்க வந்து திடீர்னு வந்துட்டனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், இல்ல அப்பயும் பிடிச்சிருக்க மாட்டேன்.
சொல்லிட்டு வந்து கடாய் பிடிச்சிருப்பியாங்க.
இல்ல எதுவும் சமைச்சா பக்கத்துல மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அதனால எனக்கு சமைக்கிறதுக்கு சங்கடமா இருக்கு.
ஆமா,
ஏன்னா நானே டெய்லி தலை குளிச்சுட்டு தாங்க வெளியே போறேன், ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. அவங்க சபரிமலை மாலை போட்டிருக்காங்க, அதனால இப்போ வந்து தோசை சுட்டு குருமா வைக்க போறேன், வெஜ் குருமா வைக்க போறேன், அவ்வளோதான். பக்கத்துல வேற அந்த தம்பிக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் கேக் வெட்டுற கூப்பிட்டாங்க, இன்னும் போகலை, இனிமேல் தான் போகணும். அதையும் இந்த வீடியோவில் பாருங்க. ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா சாப்பிட்டாங்க, என் லவர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்புறம் குட்டி பாப்பா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. தங்கம் நல்லா இருக்காம்மா? ஆ,
சட்னியை தொட்டு தொட்டு நக்கிருப்பாங்க. அங்க ஒரு காரமெல்லாம் இருக்கும். ஏத்துங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு அப்புறம் இந்த குட்டி பாப்பா தான் நான் செஞ்ச சட்னியை ரசித்து ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா அப்படியே இருந்து போகலாமா போகலாமா போகலாமான்னு கேட்குறா. ஆனாலும் நான் செஞ்ச சட்னியை விடாமல் ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொன்னீங்க?
அது அது சட்னியான்னு தெரியாம அது கூட சாப்பிட்டுட்டு இருக்குது. பாவம், சட்னி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையான்னு இருக்குது.
ஏ தங்கம், உண்மையாலுமே வெடி தங்கம் நல்லா இருக்கம்மா?
சக்கரை பொங்கல் நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது அது. அவ்வளவு இனிப்பா இப்போ சட்னி சர்க்கரை போட்டு வச்சு போட்டு சட்னி சாப்பிடுறதுக்கு
உண்மையாலுமேங்க இந்த பா எனக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா பாப்பா. என் சட்னி இவ்வளோ நீ விரும்பி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நன்றிடா. என் வாழ்க்கையிலேயே என் வாழ்க்கையிலேயே நான் செஞ்ச சட்னி இவ்வளோ விரும்பி சாப்பிட்ட மொதல் ஆள் நீ தான்.
தூக்கி மூஞ்சில வீசிட்டாங்க.
இவர் கூட தூக்கி எறிஞ்சிட்டு போய்.
வேற வழி
இவன் சட்னி மட்டும் தான் பொடிக்கிறது, வேற ஒண்ணும் இல்ல.
நீ அப்போ எவ்வளோ அழகா சட்னி செஞ்சு கொடுத்துருக்க பிள்ளைக்கு. ஆ, என் சட்னி தான் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு.
நாளைக்கு நானே இப்படியே சட்னி செஞ்சு கொடுத்தேன்னா வீட்டுல இருக்கிறவங்கள ஓடிடுவாங்க.
உப்பு
நீ வேண்டாம்,
பாப்பா சட்னி பார்சல் வாங்கிட்டு போடா.
நீ இங்கே இருந்துக்கா,
அத்தடி சொல்லி சட்னி பார்சல் வாங்கிட்டு போ.
நீ வேண்டாம், நான் அண்ணா கூட்டிட்டு போறேன். வேண்டாம் பாய்.
சட்னி சாப்பிட்ட கையோட போகணும்.
ஏத்தங்க சட்னி சாப்பிட்ட கையோட போகணுமா?
நீ வேண்டாம்,
போலாமா?
கையை கழுவுறது கூட மனசுல.
நீ வேண்டாம், நீ வேண்டாம்.
வேண்டாட்டினா போடி, நாங்கள் காரில் போகிறோம்.
பாய்
அப்படியெல்லாம் போயிட மாட்டா. அவங்க அப்பா நிறுத்திட்டி
ஆ சரி, நான் கையை கழுவிட்டாங்க. கை வாயில கழுவிட்டா வா வா, கை கழுவிட்டா.
இல்லைன்னா தூக்கிக்கலாம்.
பாய்.
பாய் அச்சே பாய்.
இரு இரு.
மணி
அதே அப்பா தான்.
பாய் சொல்லு, பாய் சொல்லிடு.
ஆ பாய் டாட்டா.
ஏடா அழுகாம குழுகாம இருக்கிறா, எந்த அலப்பறையுமே இல்ல.
அவ வேலை செஞ்சுட்டு அவ பாட்டி போயிட்டே இருப்பா.
நீண்டா இருக்கு, அழுகிறது இல்ல, இது சொகுசு.
ஃபர்ஸ்ட் தான் வருவா, அம்மா மாமா எதையாவது குடுக்கலைன்னா மாமா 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 திட்டுவா.
ம் ஏன் தங்கம் இன்னும் இந்த விரல் டேஸ்ட் ஒட்டிட்டு இருக்குது, அந்த விரல் நீட்ட மாதிரியே இருக்கு. பாய் தங்கம், பாய்.
அச்சு அழகு.
இல்ல பேரு தான் பூரி, ஆனா இருக்கிறது சப்பாத்தி மாதிரி.
ஆமா.
அதே பாய் சொல்லிடுறேன். அம்மா அப்பா போயிட்டு இருக்கோம்.
பின்னாடி கதவு இருக்கா?
அது வருவான்னு பார்த்துட்டேன், பார்த்துட்டே தான் இருக்கிறோம்.
மேலதான்
நான் மல்லிகைப்பூ செடியில எப்படிதான் கட் பண்ணி விட்டு முந்தனா தான் வெட்டி விடுங்க வெட்டி விடுங்கன்னாங்களா. சரி வெட்டி விட்டா தான் நல்லா பூ வரும்ட்டு.
பூ வச்சு என்ன பண்ண போறீங்க? அதான் காய்கறி வச்சுட்டா வீட்டுல.
பூ வச்சு என்ன பண்ணுறது? டெய்லி நான் பூ தலையில் வச்சுட்டு போகிறேம்மா.
ஆமா
ஆமாமா, பேன் உழுகுமா.
நான் டெய்லி பூலாம் போக மாட்டேன்.
செவன் டேஸு அங்கிட்ட செவந்தி இருக்கு பாரு.
செவன் டேஸ் வேணா பூத்துட்டே இருக்கும்.
செவன் டேஸு செவந்தி
நானே அதை ஒண்ணுதான் வீட்டுல வைக்கலான்னு. இதுதான் செவன் டேஸ்.
எல்லாமே நம்ம நம்ம முன்னாடி
ம்
இது
வச்சிருக்கிறது எல்லாம் நமக்கு.
அது இந்த பட்டன் ரோஸ்
இது சப்போட்டா தான் இப்படி வரும்.
இல்லை இல்லை மகிழ மரம். கம்பெனிகள்லாம் நிறைய வச்சு நல்ல நிழல் கொடுக்கக்கூடிய மரம். இந்த இப்போ ஒன்று ஒரு அஞ்சாறு வருஷம் போச்சு கொஞ்சம் பெருசாச்சுன்னா வீட்டு மேலே நிழலு கிளம்பும்.
ஏய், இதுல இது என்னமோ பூ சொல்லுவாங்களே, அதான்.
சிவன் பூ. ஆ
ஆஹா, பூ பேரு நல்ல பூ.
மயில்.
அது
கடை காலையில மலர்ந்துச்சுன்னா வீடே சாமி போடுவாங்க.
அதான் சிவன் பூங்கிறனால அது தொடரதே இல்லை, அப்படியே விட்டாச்சு.
நல்ல இனி வந்து
மேலே வந்து அந்த தம்பிக்கு ப்ரேயர், அந்த தம்பிக்கு வந்து பிறந்த நாள் அப்படிங்கிறனால ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது நம்ம அந்த
சாப்பிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க.
அது வீட்டுக்கு ரெண்டு ஒரு இந்த மரத்துக்கு எப்போ எப்போ போனாலும் அந்த பூ பூத்த மாதிரியே இருக்கு, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாம் இருக்காமா, அதனால் கிளம்பிட்டாங்க.
அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டே அதை நட்டு வச்சாங்க.
எது
பெருசா வந்துருச்சுன்னு எனக்கு எப்பவுமே பூ இருந்துகிட்டே இருக்கு.
ஏன் பண்ணுவாங்க?
நீ பையனுக்கு பிறந்த நாள், அவன் பையனுக்கு.
அதனால
இல்ல நீ ஆனா நீ இருக்கிறே பாப்பா. ஐயோ நம்ம போல அப்பள தனியா சரி போதும். இப்ப குளிச்சுட்டா இது பனி அடிக்குது, எப்படி இருக்கிற போறது?
கிளம்பிட்டாங்க.
இதுக்கு மேல எப்படி தூக்குறது?
கிளம்பிட்டாங்க. நம்ம சாப்பிட்லாம். நானும் அம்மா இன்னும் சாப்பிடல, சாப்பிடல. சுடும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசை சுட்டுட்டேன். ஆல்ரெடி சாப்பாடு இருந்துச்சு, சாம்பாரும் இருந்துச்சு. அப்புறம் நம்ம காலையில் வச்ச கத்திரிக்காய் கூட்டு. பாப்பாவுக்கு வந்து அத்தை புரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பா பாதி சாப்பிட்டு பாதி வச்சுருக்காங்க. டைம் பார்த்திங்கன்னா பத்தாக போகுது. நம்மளும் சாப்பிட்டு தூங்க போகிறோம். கழிச்சு வந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பேசலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து வேற ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம ரிலேட்டிவ் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டே வந்து இவங்கக்கிட்ட பேசலை. ரொம்ப நாள் கழிச்சு இவங்க வந்திருந்தாங்க. பட் ஆனால் நிறைய பேசணும் அப்படின்னு நினச்சோம், பேச முடியலை. பேசுகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷனும் கிடைக்கல.
இருந்தாலும் ஹாப்பி,
என்னமாம்மா?
இருந்தாலும் ஹாப்பி தானா?
ஆ இருந்தாலும் ரொம்ப ஹாப்பி, உண்மையாலுமே ஹாப்பி தான்.
ம்
வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி பால் பண்ணு, அப்புறம் கிட்கேட்டு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருந்தா. நிறைய பேசியிருக்கோம். மாமாட்ட நான் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் பேசினதை விட அவகிட்ட பேசினது தான் அதிகம். எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீடியோ கால்லேயே தான் இருப்போம், பேசிகிட்டே தான் இருப்போம். நான் என்னென்ன செய்கிறேன், என்னென்ன பண்ணுறேன், அப்போக்கப்போ அப்டேட் அப்டேட் வந்து அவங்களுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். நான் பண்ணலை அப்படின்னாலுமே அவள் வந்து கால் பண்ணிடுவா, பேசிகிட்டே தான் இருப்போம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு பேசலை, விட்டுட்டோம், பேசலை. எப்படி சொல்கிறது, அவன் எங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிறத தாண்டிலும் பேரண்ட்ஸ் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தோம். அது வந்து சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு எங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவினை ஆயிடுச்சு. அதனால் பேசலை, விட்டுட்டோம். வேண்டாம், இதுக்கு மேலே வந்து யாரும் மனசையும் யாரும் சங்கடப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இருந்தாலும் அண்ணன் வந்து ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் பேசினாங்க. அப்புறம் என்ன எப்படி சொல்கிறது, ரொம்ப பிடிக்கும் அவளை தாண்டிலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பேசும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா, ஓகே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டோம். அவங்க தான் அவள் தான் வந்துட்டு போனாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு அவள் வந்ததில். ஹாப்பி தான். நிறைய இடங்கள் போயிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். இப்போ திருப்பியும் பேசணும், பேச ஸ்டார்ட் பண்ணணும். பார்க்கலாம், இனி வர விளாக்ஸில் வந்து கண்டிப்பாக அவள் ஜாயின்ட் ஆவா அப்படின்னு நினைக்கிறேன். இப்போவுமே இந்த வீடியோ எடுக்க வேண்டாம், எடுக்காத அப்படின்னு தான் சொன்னால், நான் தான் வந்து எடுத்தேன். வேண்டாம் என்னை வீடியோவில் போடாத அப்படி சொன்னால், நான் இரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த வீடியோ இப்போ தான், அதாவது நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. மறக்காமல் பெல் பட்டனையும் அமுத்திடுங்க, அதில் ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டானதும் சரி, பெஸ்ட்டு என்னோடய ஹாப்பினஸ் எல்லாமே ஷேர் பண்ண ஃபஸ்ட்டு கேர்ள் வந்து அவள் தான்.